ஆகஸ்ட் 27இல் மவுண்ட் பேட்டன் பிரபு குண்டு வைத்து கொல்லப்பட்ட நாள். சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலான ஜார்ஜ் மவுண்ட் பேட்டன் 1900ஆவது ஆண்டு ஜூன் 25ஆம் தேதி இங்கிலாந்தில் வின்சர் என்ற இடத்தில் பிறந்தார். ஆரம்ப காலத்தில் 10 வருடங்கள் வீட்டிலேயே கல்வி பயின்றார். 1916இல் கப்பற்படையில் சேர்ந்தார். துணை தளபதியாக பதவி உயர்வு பெற்றார். 1920இல் கடற்படை தளபதியாக பதவி உயர்வு பெற்றார். அதற்கு அடுத்த வருடம் இளவரசர் எட்வர்டுடன் இந்தியா, ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு பயணம் சென்றார். கப்பற்படையில் படிப்படியாக உயர்ந்த இவர் கேப்டன் பதவியை பெற்றார். 1939இல் கெல்லி போர்க்கப்பலின் பொறுப்பு வழங்கப்பட்டது. இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் HMS கெல்லியின் கமாண்டராக பல துணிச்சலான வியூகங்களை வகுத்து செயல்படுத்தினார். 1947இல் இந்தியாவின் வைஸ்ராயாக நியமிக்கப்பட்டார். சுதந்திரத்துக்குப் பிறகு பெரும்பாலான பிரிட்டிஷ் அதிகாரிகள் இந்தியாவை விட்டு வெளியேறிவிட்டனர். ஆனால் மவுண்ட் பேட்டன் 1948ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரை சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலாக பணியாற்றினார். 1979ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 27ஆம் தேதி விடுமுறைக்காக அயர்லாந்து சென்றிருந்த போது ஐரிஷ் குடியரசின் இராணுவத்தினர் இவர் பயணம் செய்த படகில் குண்டு வைத்து கொன்றனர். இவருடன் மேலும் 3 பேர் இந்த குண்டு வெடிப்பில் பலியானார்கள்.